அரசாங்கத்தினுடைய நிலத்தை ஆக்கிரமிப்பது என்பது அது சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பது அல்லது அதையே வந்து பயன்பாட்டுக்காக பாவித்தல், அதாவது என்ஜாயபிள் ரைட்ஸ் என்பதாக பயன்படுத்திக் கொள்வது, ரைட்ஸ் இல்லை ஆனாலும் சட்டவிரோதமாக இப்படி வந்து அல்லது பத்திரப்பதிவு போட்டு தனியார் கிரயம் போட்டுக்கிடுறது பட்டாவா, இப்படியெல்லாம் நிறைய நடக்குது என்பது வந்து தமிழ்நாடு எங்கும். இது வந்து ஆட்சியாளர்கள் நேரடியாக அவங்க மேலே குற்றம் சொல்ல முடியாது. எல்லா இடமும் அங்கங்கே லோக்கலில் வட்டாரத்தில் இருக்கிற அதிகாரிகள் வந்து நடக்கு என்பது வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்படி தூத்துக்குடியை சுற்றி வரை வந்த விஷயங்களை கூட ஒரு கடந்த 6 மாதத்துக்கு முன்னால் முக்கியமான ஒரு பத்திரிகையாளர் சென்னையில் சிவஞானம்னு சொல்லி போட்டு கலைஞர் வேலை பார்த்தாரு. அவர் வந்து நேரடியாக இந்த விஷயங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் சம்பந்தப்பட்டவங்களுக்கு கொடுப்பது என்ற பணியை செய்தார். இப்போ இறந்துட்டார், போன மாதம் இறந்துட்டாரு. அவர் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய சில ஆக்கிரமிப்புகள், அதாவது இப்போ இங்கே பக்கத்தில் வந்து ஒரு 150 கடை ஆக்கிரமிச்சாங்க ஒரு சிவங்கோயிலுடைய நிலத்தில். அது சிவங்கோயில் நிலத்தில் அப்படி கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு அதை எடுத்து கொடுத்தது சரி. ஆவுடையார் கோயிலில் இன்னொன்று வந்து அங்கே ஆவுடையார்புரத்தில் வந்து இதேமாரி நிலத்தை ஆக்கிரமித்து அரசு புறம்போக்க தனியார் வந்து சாதாரண மக்கள் இருந்ததை விரட்டி அடித்து தனியாருடைய நிலம் சொன்னது. இப்படியெல்லாம் ஒரு 3-4 விஷயங்களை தமிழ்நாட்டில் கொண்டு போய் மேலே கொண்டு போய் நம்ம துணை முதல்வர் வந்து சும்மா ஒவ்வொருத்தரும் விமர்சனம் பண்ணுறாங்களே இல்லை சாதிப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவருடைய டைரக்ஷன் நேரடியாக வந்து இந்த வட்டாரத்தில் பல்வேறு சாதனைகள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. இது வந்து 6 மாதம் 8 மாதத்துக்குள்ளே நடக்குது. அதை செய்த அந்த சிவஞானம் தான் இறந்துட்டார். அதே போல் இந்த விஷயமும் கூட எடுத்துட்டு போவோம் அந்த முறையிலேயே என்று பார்த்தா இதில் வந்து 2001ஆம் ஆண்டு ஒரு தமிழ்நாடு அரசினுடைய அரசாணையே போட்டிருக்கு. கால்நடை பராமரிப்பு துறையிலிருந்து மேய்ச்சல் புறம்போக்கு நிலங்களை வேற எந்த உபயோகத்திற்காக மாற்றம் செய்யக்கூடாது என்பதற்கான ஆணைகள் வெளியிடப்பட்டது. இந்த மேய்ச்சல் புறம்போக்கு என்பது என்னன்னா, அடிப்படையான நம்ம கிராமப்புற மக்கள் மக்கள் தான் பெரும்பான்மையாக இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்க எல்லாருக்கும் ஆடு மாடு வச்சு தான் வியாபாரமே, அவங்களுடைய வாழ்க்கை ஓடுது, வாழ்வாதாரமே. அந்த ஆடு மாட்டுக்காகத்தான் அந்த மேய்ச்சல் புறம்போக்குகள் இருக்கு. அதுக்காகத்தான் ஒவ்வொரு கிராமத்திலையும் மேய்ச்சல் புறம்போக்கு என்பது பாரம்பரியமாக மெயின்டைன் ஆகக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து ஒரு பெரிய அரசாங்கம் வந்து அதே மாதிரி இது பொதுமக்கள் சொத்து என்பதை நிரூபிக்கிற மாதிரி நம்ம முன்னாள் இறந்து போன பிரபலமான திரைப்பட இயக்குனர் ஜனநாதன் அவர் ஒரு படமே புறம்போக்கு எனும் பொது உடைமை அப்படின்னு படம் எடுத்தார். அதில் நாங்கள்லாம் வந்து அவர் ஆலோசகர் தோழர்கள். அவர் அதில் சொல்ல வருவதை புறம்போக்கு புறம்போக்குன்னு சொல்ற நீ புறம்போக்கு நிலத்தை அது வந்து மேய்ச்சல் புறம்போக்கையா, அதெல்லாம் பொது உடைமையா, மக்களுடையதையா என்பதை சொல்லதான் அவர் செஞ்சார். ஆனா இது எந்த அளவுக்கு விளங்கிக்கிட்டாங்கிறது அடுத்த விஷயம். அப்படிப்பட்ட ஒரு அரசாணையை ரொம்ப தெளிவா, யோ நீங்க வந்து இந்த மேய்ச்சல் புறம்போக்கெல்லாம் விற்கவே கூடாது, யாரையும் ஆக்கிரமிக்கையும் விடக்கூடாது என்பதாக இந்த அரசாணை கொடுத்திருக்கு. அப்படி கொடுத்தும் கூட இந்த ஆக்கிரமிப்புகள் நடந்திருக்குது என்பதுதான் அரசாணைக்கே 2001ஆம் ஆண்டு 11/12 டிசம்பர் 11 போட்டால் இந்த அரசாணைக்கு எதிராக இருக்கிறது என்பது இங்க ஒரு அடிப்படையான ஆதாரம். அதை வச்சுக்கிட்டு 2022ஆம் ஆண்டு இந்த ஒட்டப்பிடாரம் வட்டாட்சியரே ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதில் ஆக்கிரமிப்பு ஒட்டப்பிடாரம் வட்டம் கீழ அரசரடி கிராமம், இது வந்து கீழ அரசரடி கிராமத்தில் உள்ள ஐயனார்புரம்.
ஐயனார்புரம்.
அதில் வந்து என்னெல்லாம் 134, 35, 36, 37 சொல்லி போட்டு சர்வே நம்பர்லாம் போட்டு இன்னும் நாள் ஆக்கிரமிச்சிருக்காங்க, உப்பளம் எடுத்திருக்காங்க என்பதாக போட்டு அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றணும் என்ற விஷயத்தை போட்டிருக்காங்க. இப்படி ஒரு என்ன வழிகாட்டல் அரசு துறையிலிருந்து கொடுக்கப்பட்டும் கூட என்ன அதை வந்து செய்தல் என்பது அல்லது நீக்கி மீண்டும் புறம்போக்காக அதை கொண்டு வருது அரசு துறை என்பது நடக்கலை. அதே போல உங்களுக்கு வந்து அந்த மேய்ச்சல் தரை என்பதாக அதிலேயே குறிப்பாக என்ன ஆட்கள் பெயரெல்லாம் போட்டு உள்ள அறிக்கைகள் எல்லாம் இருக்கு. யார் யார் இந்த மாதிரி தவறாக அதை அறிவிக்க எடுத்திருக்காங்க. இன்னைக்கு காலையில ஏடுகள்ல ஒரு செய்தி வந்திருக்கு, பதிவுத்துறையிலிருந்து போடுறாங்க. இந்த மாதிரி ஆக்கிரமிப்புகள் அரசு புறம்போக்குகளை நீங்க வந்து தனியார் கையில கிரையம் போட்டு விற்கிறது என்ற விஷயங்களை தடுக்கணும் என்பதற்காக நாங்க வந்து ஒரு புதிய செயலியை கொண்டாந்து இணையத்துல தமிழ் நிலம் என்பதுடன் இணைச்சிருந்தோம். இணைச்சிட்டோம்னா நீங்க அது வந்து என்ன ஆயிரும்னா அரசு புறம்போக்கு எது எதுன்னு காட்டிவிடும். அப்ப நீங்க பத்திரப்பதிவு போட போறேன்னு சொல்லி போனீங்க, அங்க வந்து அது பத்திரப்பதிவுக்கு உள்ள போகாது, உள்ள போகாமையும் தடுத்துரும். ஆமா, அந்த அளவுக்கு அந்த சர்வே நம்பரை போட்ட உடனே தமிழ் நிலத்தில் உள்ள லிங்க்ல தொடர்புல அது தெரிஞ்சு போகும். இந்த அளவுக்கு அரசும் முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணி பாருங்க. இந்த மாதிரி அரசு சாரா தனியார்கள் என்ன தங்கள் பண பலத்தினால் அல்லது ஆதிக்க பலத்தினால் ஒரு வட்டாரத்தில் அந்த மாதிரி நிலங்களை எல்லாம் பிடிச்சா என்ன ஆக்கிரமிச்சா அதை யாரும் கேட்க தட்டி கேட்க முடியாத அளவுக்கு அதிகாரிகளும் பயந்திருந்தாலோ அல்லது அதிகாரிகள் சொல்லி எடுபடாமல் இருந்தாலோ அல்லது நீதிமன்றத்தினுடைய ஆர்டர்கள் உத்தரவு வந்தும் கூட செயல்படுத்த முடியாமல் இருந்தாலோ அதையெல்லாம் கூட கிரயம் போடுவதை தடுக்கிறதுக்கு இன்னைக்கு வந்துட்டு நல்ல விஷயம். அதே மாதிரி இப்போ அடுத்து என்ன நம்ம சொல்றோம், என்ன இந்த பயன்படுத்தல் பாவித்தல் இருக்குல்ல, என்ன என்ஜாயபிள் ரைட்டுக்கு, அதான் அந்த என்ஜாயபிள் என்பது ரொம்ப வருஷமா என்ஜாயபிள் ரைட்டா இருக்கு, அதனால அவங்களுக்கு சொந்தம்லாம் வரல. அந்த